சில குறிப்பிட்ட கோவில்களுக்கு செல்வதனால் நோய்கள் குணமாவதாக சொல்லப்படுவது அறிவுபூர்வமாக ஏற்கக்கூடியதா? காய்கறி வாங்குவதற்காக கடை தெருவுக்கு போகிறோம். போகும் வழியில் வண்டி வாகனம் நம் மீது மோதிவிடலாம் அல்லது நாம் ஏதாவது பள்ளத்திலும் விழுந்து விடலாம். இதில் நமக்கு மரணமோ கைகால் முறிவோ ஏற்படலாம். அதற்காக வெளியில் செல்லாமல் வீட்டிற்குள்ளேயே முடங்கி கிடக்க முடியுமா? நல்லபடியாக கறிக்காய் வாங்கி வருகிறோம். சுவையுடன் சமைத்து சாப்பிடலாம் என்ற நம்பிக்கையில்தான் வெளியில் செல்கிறோம். மற்ற எல்லா வேலைகளையும் கவனிக்கிறோம். நாம் செத்த பிறகு சுடுகாட்டுக்குத்தான் தூக்கி போகப் போகிறார்கள் என்பதற்காக இன்றைக்கே போய் மயானத்தில் படுத்து கொள்ளவா முடியும்? வாழ்க்கை முழுவதுமே ஏதோ ஒரு நம்பிக்கையில்தான் ஓடிக்கொண்டு இருக்கிறது. என் கணவர் எனக்கு மட்டும்தான் கணவர் என்று நம்பினால்தான் குடும்பம் அமைதியாக இருக்கும். வரும் வழியில் காஞ்சனாவை பார்த்தாரோ கல்பனாவோடு பேசினாரோ என்று சந்தேகப்பட்டால் குடும்பம் கோர்ட்டு வாசலில்தான் நிற்க வேண்டும். இதே போலத்தான் இயற்கை தனக்குள் எல்லையில்லாத ரகசியங்களை மறைத்து வைத்திருக்கிறது. அதில் சில நம் கண்ணுக்கு தெரிகிறது, வேறு சில தெரிவதில்லை. தெரியவில்லை என்பதற்காக எதுவும் இல்லாது போவதும் இல்லை. ஆரம்ப காலகட்டங்களில் எனக்கு வாஸ்து சாஸ்திரன் மீது சுத்தமாக நம்பிக்கை கிடையாது. நமது ஆசிரம பணி பாதி நிலையிலேயே முடிவடையாமல் நின்றபோது ஈரோட்டிலிருந்து வந்த ஒரு அன்பர் இந்த இடத்தில் நைருதி மூலையில், அதாவது தென்மேற்கு பள்ளம் இருக்கிறது, அந்த பள்ளத்தை நிரப்பும் வரை கட்டிட வேலையை முடிக்கவே முடியாது என்றார். நமது சீடர்களின் வற்புறுத்தலால் பள்ளத்தை மேடாக்கினேன். கையில் வெறும் 50,000 ரூபாய் மட்டுமே இருந்தபோதும் சில லட்சம் செலவு பிடிக்கும் கட்டிட வேலை. அந்த பள்ளம் நிரப்பப்பட்ட சில மாதங்களிலேயே விறுவிறு என நடந்து முடிந்தது. எனவே நம் முன்னோர்கள் வகுத்த நெறிகள் தவறானது என்று அவசரப்பட்டு முடிவுக்கு வரக்கூடாது. குறிப்பிட்ட அந்த ஆலயங்களில் பல சித்த புருஷர்கள் கடுந்தவம் மேற்கொண்டு வாழ்ந்திருக்கலாம். இறையருளை மிக வேகமாக கிரகிக்கும் ஆற்றல் அந்த பகுதியில் இருக்கலாம். அவைகள் கூட தீராத நோயை குணப்படுத்த வாய்ப்புள்ளது. நன்றி, வணக்கம்.